வணக்கம். சொல்லாய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சொற்கள் வந்து ஜன்னல், கதவு. இந்த ஜன்னல் அப்படின்னு உடனே இது வெளியிலிருந்து வந்த சொல்லு, போர்ச்சுகீஸ் மொழியிலிருந்து வந்த சொல் அப்படி சொல்லி தராங்க இல்லைங்களா? இப்போ இந்த சொற்களை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜன்னல் மட்டும் இல்லை, ஜன்னல் அப்படின்னு நம்ம சொல்லலாம், உச்சரிக்கலாம். எழுதும் போது மட்டும் நம்ம தமிழ் வரி வடிவத்தை பயன்படுத்தி எழுதணும். ஜன்னல், இப்போ பூஜா, பூஜைன்னு ஒலிக்கல சொல்ல சொல்லும் போது சொல்லலாம், ஆனால் எழுதும் போது அப்படி எழுதக்கூடாது. இந்த வடமொழி எழுத்தை பயன்படுத்தி எழுதக்கூடாது. இந்த சொல்ல சில சொற்கள் வந்து உல தமிழிலிருந்து சொற்கள் உருவாகி சமஸ்கிருதத்துக்கு போய் சமஸ்கிருதத்துக்கு திரும்ப தமிழுக்கு வந்திருக்கு. அது போல தான் தமிழ்லேருந்து போர்ச்சுகீஸ் மொழிக்கு போயிருக்கும். உலகத்தில் உள்ள எல்லா மொழி சொற்களும் தமிழ்ல தமிழ் சொற்களை கலைச்சி தான் கலை சொற்களை உருவாக்கி பிற மொழிகளாக உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த ஜன்னல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளை தாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஜன்னல்னா என்ன? துளை. சாளரம் அப்படின்னாலும் காலதர் அப்படின்னாலும் இதெல்லாம் துளை தான் அதுக்கான வேர் சொல், மூல சொல். ரொம்ப எளிதாக புரிஞ்சுக்கலாம். ஜன்னல்னா என்ன? ஓட்டை, அதுதான் ஜன்னல். சரிங்களா? இப்போ இந்த ஜன்னல், கதவு, இப்போ இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பகாபத சொற்கள். இப்போ காலதர் அப்படின்னா கால் கூட்டல் அதர் அப்படின்னு பிரிக்கிறாங்க இல்லைங்களா? இந்த சொற்கள் எல்லாமே பகாபதம், அப்படி பிரிக்கக்கூடாது. இப்போ கதவுன்னு இருக்கு, கதவுன்றதை போய் எப்படி பிரித்து பொருள் சொல்ல முடியும்? அதுக்கான மூல சொல் வேற இருக்கும். அது என்ன கதவுன்றது என்ன? மூடி. அந்த மூடி தான் அதுக்கான மூல சொல். இப்போ இது தொடர்பான சில சொற்களை உங்களுக்கு விளக்கி காட்டுறேன், கவனிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளையும் உருவாக்குறதுக்கு வெறும் பதினைந்து எழுத்துக்கள் போதுமானது. பிறதெல்லாம் வந்து அதை சொல்லினுடைய பொருளை இனம் பிரித்து காட்டப்படுவதற்காக தான் அந்த இன எழுத்துக்களை உருவாக்கியிருப்பாங்க. மூன்று விதமான நகரம், ரகரம் இப்படியெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து சொல்லினுடைய பொருளை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக. இல்லைன்னா பொருள் மயக்கம் வந்துடும். இப்போ கன்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓட்டைன்னு ஒரு பொருள் இருக்குது, இன்னொன்று புற பொருள் இருக்கு. ஓட்டை இல்லாததுக்கும் கன்னம்னு பெயர் இருக்குது. இந்த இந்த பகுதிக்கு நம்ம கன்னம் சொல்கிறோம். இங்கே ஓட்டையாக இருக்குது இல்லை. வாய், அது புற பகுதிக்கும் அப்படியே பெயர் வச்சுருப்பாங்க. துவாரம் அப்படின்னா அதுக்கும் அதே போல தான் வச்சுருப்பாங்க. துவாரம்னா துளைன்னு ஒரு பொருள் இருக்கும், கதவுன்னு ஒரு பொருள் இருக்கும். இப்படி நம்ம தமிழில் கூட வந்து நிறைய பல பொருளுக்கு ஒரு சொல்ல வச்சுருப்பாங்க. கூடுமான வரைக்கும் இப்படி இருக்கக்கூடாது. ஏன்னா சொற்கள் பற்றாக்குறையால் அப்படி வச்சுருக்காங்களோ என்னவோ தெரியாது, பெரும்பாலும் குழப்பம் தான் ஏற்படும். பல பொருளுக்கு ஒரு சொல்ல வச்சுட்டோம்னா குழப்பம் ஏற்படும். பத்து பேர் இருக்காங்க, பத்து பேருக்கு நம்ம ஒரே பேர் வச்சுட்டோம்னா அவங்க ஒருத்தரை கூப்பிடும் போது விழிக்கும் போது யாரு திரும்பி பார்ப்பாங்க? பத்து பேரும் பார்ப்பாங்க. அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர் தனித்தனியாக இருக்கணும். அல்லது அதுக்கான ஒரு வேறுபடுத்தி காட்டுறதுக்காக இப்போ என்ன ஒரு அடைமொழியிட்டு நம்ம பேர் வச்சுக்கிறோம். சரிங்களா? அது போல தான் இந்த இதை ஒரு ரெண்டு பொருளுக்கு இப்படியெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கன்னம் அதே மாதிரி தான், இந்த துவாரம் அதே மாதிரி தான். இந்த சொற்களை உருவாக்குறதுக்கு வந்து இந்த உயிரெழுத்துல ஒரு அஞ்சு எழுத்தும், மெய்யெழுத்துல பத்து எழுத்தும், இந்த பதினைந்து எழுத்துக்கள் போதுமானது. உலகத்தில் நீங்கள் எந்த மொழியை வேணாலும் உருவாக்கிடலாம், எந்த மொழியை வேணாலும் உருவாக்கிடலாம். மெ உயிரெழுத்து வரிசையில் உயிர் எது வேணாலும் மாறி வரும், மெய்யெழுத்து வரிசையில் எது வேணாலும் மாறி வரும். இந்த பத்து எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் என்னன்னா, இதில் நம்ம ஒரு சொல்லாக்கம், ஒரு சொல்லை உருவாக்கும் போது தமிழுக்கு என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த இக்கு, இச்சு, இட்டு, இப்பு, இவ்வு இந்த இந்த எழுத்துல விகுதியில முடியாது. பிற மொழியில அதில் முடிப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் கலைச்சொற்கள் உருவாக்கும் போது ஆனால் மாறி வரும், மாறதில்லை. ஒரு சொல்லை உருவாக்கும் போது விகுதியில தான் அப்படி வராது. கலைச்சொல் உருவாக்கும் போது மெய்யெழுத்து பத்து எழுத்துல எது வேணாலும் மாறும். இது ரொம்ப சுருக்கமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த துவாரம், இது அந்த மூலம் வந்து இந்த துளை தான். இந்த துளை ஓட்டை பாருங்க, இப்படி இந்த ஓட்டைன்னு எழுதிட்டு டபிள்யூஓஓ நெடில் இல்லைங்களா, ஓ இட்டை ஓட்டை, இப்படி ஓட்டை எழுதிட்டு இதில் திரிக்கணும். திரிச்சாதான் கலை சொல்லை உருவாக்க முடியும். திரிக்கல அப்படின்னா பாருங்க, இப்போ துளைன்னு இருக்குன்னு வச்சுங்க, இந்த வரி வடிவத்தில் கலை சொற்களை உருவாக்க முடியாது. கன்னடமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, இந்த வரி வடிவத்தில் கலை சொற்களை உருவாக்க முடியாது. இங்கே பாருங்க, இப்போ ஓட்டைன்னு இருக்கு, இதை கலைச்சி என்ன எத்தனை சொல்லை நம்ம உருவாக்க முடியும்? இந்த துளை இதை கலைச்சி என்ன உருவாக்க முடியும்? ஆனால் பாருங்க, இப்படி எழுதும் போது நூற்றுக்கணக்கான சொற்களை உருவாக்க முடியும். பாருங்க, வகர மகர திரிபு, ஒகர அகர திரிபு, ஒகர உகர திரிபு, இது டகர ரகர திரிபு, எகர வகர திரிபு. இப்படி திரிச்சிடணும். திரிச்சுட்டு பாருங்க, டியூ தூ பிஏஆர் ஏஎம் துவாரம். துவாரம்ன்றது என்ன? வாயிலு, துளை.
வாயிற்படி, வாயில், வாசல் சொல்றேன் இல்லைங்களா, அதுதான் துவாரம் அப்படின்னு. இந்த துவாரம் தான் துவாரா, துவார் அப்படியெல்லாம் இருக்கு. சரிங்களா? சமஸ்கிருதத்தில் அந்த மாதிரி இருக்கு. ஒன்று நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சமஸ்கிருத மொழியில் ஒரு சொல்ல கூட உருவாக்க முடியாது. சமஸ்கிருத மொழியில் எத்தனை சொற்கள் இருக்கோ அத்தனை சொற்களும் tamizh சொற்களை கலைச்சி உருமாற்றி உருவாக்கியிருப்பாங்க, அவ்வளோதான். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாக்கு, நாக்குன்ற சொல்லுக்கு கூட அந்த சொல்லு கூட சமஸ்கிருத மொழியில உருவாகலை. நீங்கள் வேணா முயற்சி பண்ணி பாருங்க, நாக்குக்கு சமஸ்கிருத மொழியில என்ன பெயர், என்ன காரணத்துக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்க பார்ப்போம். பாருங்க, இப்படி துவாரம்னு ஆச்சு. சரிங்களா? அடுத்தது வாசல், ஓ இட்டை. இதுல பாத்தீங்கன்னா அதே போல தகர லகர திரிபு, யகர சகர திரிபு, ஒகர அகர திரிபு, வாசல், வாசல். வாசல் என்ன? நுழைவு. அதை சகர எகர சகரத்துல வாயில், வாசல் அப்படின்னு மாறும். அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா துளை, துளை அந்த ஓட்டை தான் வாசல்ன்றது. நம்ம ஒன்பது துவாரங்கள், ஒன்பது வாசல் இப்படி எல்லாம் சொல்றேன் இல்லைங்களா, அதுனா ஓட்டைன்னு தான் பொருள். அடுத்ததான் இந்த ஜன்னலுக்கு இந்தியில கன்னடத்துல கிட்டுக்கி, கிட்டக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டையிலேருந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. பாருங்க, ஓ இட்டை, வகரம் ககரம், அதாவது சிவப்பு சிகப்பு, வி சியா மாறிடும். தகர சகர திரிபு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். சி ஐ கி டி டா, சி ஐ கி கிட்டக்கி. இந்திலையும் கிடக்கி, கன்னடத்துல கிட்டக்கின்னு சொல்லுவாங்க. அடுத்ததா காலதர். இப்போ நம்ம இதுக்கு எப்படி பொருள் எடுத்துக்கிறோம்? கால்னா காற்று, அதர்னா வழி, அப்படி பொருள் சொல்றாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து இந்த சொற்கள் எந்த மொழியா இருந்தாலும் சரி, இது எல்லாமே பகாபத சொற்கள். சில தவறா பிரிச்சு அந்த மாதிரி எப்போ எந்த காலகட்டத்தில் அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ தெரியல, அப்படி சொ சொல்றாங்க. ஆனால் இந்த சொற்கள் எல்லாம் பகாபத சொற்கள். பாருங்க, ஓட்டை, இதே போலதான் இந்த வி சியா மாறி இருக்கு. ஒகர அகர திரிபு, டகர லகர திரிபு, யகர ரகரம். நான் ஏற்கனவே சொன்னீங்க, இந்த வரிசையில் அது எது வேணாலும் மாறும். இப்படி மாத்திட்டு சிஏ எல்ஏ டிஏஆர் காலதர். காலதர் அப்படின்னா என்ன? துளைன்றதான் பொருள், ஓட்டைன்றதான் பொருள். இது ஒரு பெயர் சொல், அவ்வளவுதான். இது பகாபதம், இதை பிரிச்சு பொருள் சொல்லக்கூடாது.
அதே போல இப்போ அடுத்ததா சாளரம், ஓ இட்டை, இதுவும் வகர மகர திரிபு, ஒகர அகர திரிபு, டகர ரகர திரிபு, டகர லகர திரிபு, எகர சகர திரிபு. இப்படி மாத்திட்டு பாருங்க, எஸ்ஏஎல் ஏஆர்ஏஎம் சாளரம். இதே தான் பொருள். ஜன்னலுக்கு என்னவோ அதே தான் காலதர். ஸோ இதெல்லாம் பல சொற்கள் உருவாக்கியிருக்காங்க இப்படி. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே போல தான் ஓட்டை, வகர மகரம், ஒகர அகரம், டகர நகரம், எகர சகரம். பாருங்க, சிஏஎன்என்ஏஎம் கன்னம். கன்னமிடுதல் அப்படின்னா துளையிடுதல் அப்படின்னு பொருள். கன்னம்னா ஓட்டைன்னு பொருள். அடுத்ததான் இந்த ஜன்னல். இதுதான் இப்போ ஜன்னல் அப்படின்னு உடனே இது போர்ச்சுகீஸ்லேருந்து வந்த சொல்லு அப்படின்லாம் சொல்லி தராங்க இல்லைங்களா? அது உண்மை கிடையாது. இதெல்லாம் தமிழ் சொற்கள். ஜன்னல்ன்றது தமிழ் சொல். காரதர் எப்படி தமிழ் சொல்லோ, சாளரம் எப்படி தமிழ் சொல்லோ, அதே போல சன்னல் வந்து தமிழ். பாருங்க, ஓட்டை. இதே போல வகர சகரம், தகர நகரம், எகர எகர லகரம், இப்படி மாத்தி சிஏஎன்என்ஏஎல் சன்னல். சன்னல்ன்றது ஒரு பெயர் சொல்லு. அதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா துளை, ஓட்டைன்னு பொருள். சரிங்களா? இப்போ இந்த சன்னல், கன்னம், சாளரம், காலதர், துவாரம் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ கதவு, காதாவு கதவு, இதுக்கு இது ஒரு பெயர் சொல்லு. சரிங்களா? இது இதுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூடி. அந்த துளைக்கு இப்போ வாயில், வாயில் இருக்கு. அது என்ன கதவு எதுக்கு பயன்படுது? மூடிக்கிறதுக்கு. சரிங்களா? அந்த மூடி தான் அதுக்கான மூல சொல்லு. மூடியிலேருந்து கதவு, கதவுல இருந்து தான் ஐரோப்பிய மொழிகள், பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜெர்மனி இதெல்லாம் வந்து கதவுல இருந்து திருச்சி உருவாக்கப்பட்ட சொற்கள். பாருங்க, மூடி. இப்போ எம்ஓஓடிஇஒய் டி மூடி. இதுல மகர பகர திரிபு, ஒகர அகர திரிபு, ஒகர உகர திரிபு, டகர லகர திரிபு, எகர சகரம். இது வல்லினம். சி எஸ் ஜட் ஜி இப்படியெல்லாம் மாறும். சரிங்களா? இப்போ கடியாரம் யாருக்கும் கடிகாரம்னா கா அப்படி மாறிடும் வல்லினம். அந்த அடிப்படையில் இது ஒய் வந்து ஜியா மாறி இருக்கு. இப்போ பாருங்க, பா ஜிஇஎல்யூ பாகிலு. கன்னடத்துல கதவுக்கு பாகிலு, ஜிஇ அல்லது ஜிஐ அப்படி போட்டுக்கலாம், பாகிலு. இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மூடி தான். மூடி தான் அதுக்கான மூல சொல். இப்போ அடுத்ததான் வந்து கதவு தமிழில் பாருங்க, எம்ஓஓடிஒய் மூடி, மகர வகர திரிபு, ஒகர அகர திரிபு, இந்த எகரம் சகரம். இதே போல இங்க வல்லினமா இருக்கு, இங்க மெல்லினமா இருக்கு. சரிங்களா? இந்த சி வந்து கேவலம் போட்டுக்கலாம். இப்படி மாத்திட்டு பாருங்க, சிஏ கா, டிஏ டா, டபிள்யூஓ அல்லது விஓ கா கத உ.
கதவுன்றது அந்த மூடிக்கான பெயர் சொல்லு கதவு. கதவுக்கு கதவு வந்து பிரிக்கக்கூடாது, பகாபத சொல். கதவுன்ற சொல் இப்போ அதுக்கான மூல சொல்லு மூடி. இப்போ இந்த கதவுன்ற சொல்லுல இருந்து திரிச்சு பாருங்க, ஆங்கிலத்துல பாருங்க கா சிஏ கா டிஏ வியூ கதவு. இதுல சகர டகர திரிவு, டகர ரகர திரிவு, இப்படி மாத்திட்டு டிஓஆர் பாருங்க, டேனிஷ்ல டிஓஆர், ஆங்கிலத்துல டிஓஓஆர் டோர். எதுக்காக அப்படி வச்சிருப்பாங்கன்னா அந்த மொழிக்கும் இந்த மொழிக்கும் வித்தியாசம் வே வேறுபடுத்தி காட்டணும் இல்லைங்களா, அதுக்காக அப்படி வச்சிருப்பாங்க. அதே தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டச்சில் டிஇஇயூஆர் போட்டிருப்பான். ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா அதை டினா டீயாக மாற்றிருப்பான், மெல்லினமாக மாற்றிருப்பான். இப்படி மாற்றிட்டு இந்த சொற்களை உருவாக்கியிருக்காங்க. ஃப்ரெஞ்சில் போர்ச்சுகீஸில் பார்த்தீங்கன்னா போர்ட்டு போர்த்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க. இங்கே ஆங்கிலத்தில் எப்படியோ அதே போல் சகர டகர திரிபு, டகர ரகர திரிபு, இது வகர பகர திரிபு. இப்படி மாற்றிட்டு பிஓஆர்டிஇ இப்படி எழுதணும்னா போர்ட் அப்படின்னு வரும். கதவுக்கு பிரெஞ்சு மொழியில் போர்ட்டு, போர்ச்சுகீஸில் போர்த்தா போர்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஜன்னல் கதவு, இப்போ tamil சொற்களை, தமிழில் இருக்கிற சொற்களெல்லாம் இப்போ இன்னைக்கு புதுசாக சொற்களை உருவாக்கணும்னா நமக்கு தெரிஞ்ச அந்த சொற்களை ரெண்டு சொற்களை மூணு சொற்களை இணைச்சு சுருக்கி புதுசாக நம்ம கலை சொற்களை உருவாக்குறோம். ஏற்கனவே தமிழில் இருக்கிற சொற்கள் எல்லாமே வந்து இப்படி தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த வரி வடிவத்தின் மூலமாக தான் கலை சொற்களை உருவாக்கியிருக்காங்க. நம்ம பயன்படுத்துகிற சங்க காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, சொற்களை ஏற்கனவே இருக்கிறத நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த சொற்களெல்லாம் யார் உருவாக்குனாங்க, எப்படி உருவாக்குனாங்கன்னு யாருக்கும் தெரியாது. tamil அப்படின்ற சொல்ல கூட இந்த வரி வடிவத்தில் தான் உருவாக்கிறாங்க. tamil அப்படின்னா தமிழ்ன்றது என்ன? இந்த கேள்விக்கு நீங்க விடை சொன்னீங்கன்னா அந்த அதுல தான் அந்த சொல் உருவாகி இருக்கும். சரிங்களா? இப்போ இன்னைக்கு இந்த ஜன்னல் கதவு அது கூட இந்த பிற சொற்கள் எல்லாம் எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.